அப்போ யாரும் எங்கள் கூட வரல, அப்படி தானே? சரி ஜீவா, இதுக்கு மேலே இவங்ககிட்ட பேசுறது வேஸ்ட். திவ்யாவும் சந்தனாவையும் கூட்டிக்கிட்டு நாம போகலாம் என்று கிளம்புவதற்கு தயாரானான் ஹரீஷ். ஒரு நிமிஷம் ஹரீஷ், நான் உன்னை நம்புகிறேன். நானும் என் அண்ணனும் உன் கூட வரோம். அவன் முன்னால் வந்து நின்ற அக்ஷரா நம்பிக்கையுடன் சொன்னாள். என்ன பேசுகிற அக்ஷரா? மேடான இடத்துக்கு போகிறோன்னா அங்கே மரங்கள்லாம் நிறைய இருக்கும், அது இன்னும் ஆபத்து. நான் வரலப்பா, அவளுடைய அண்ணன் சொல்ல அவர்களுடைய மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸ் அக்ஷராவை சமாதானப்படுத்தி அங்கேயே இருக்க வைக்க முயற்சித்தனர். ஆனால் அவள் ஹரிஷுடன் செல்வதில் பிடிவாதமாக இருந்தாள். அரை மயக்கத்தில் இருந்த திவ்யாவை ஜீவா தூக்கிக் கொள்ள 2 டென்ட்டுகள் உருவாக்க தேவையான பொருட்களை ஹரிஷ் சுமந்து வந்தான். அக்ஷராவும் சந்தனாவும் அவர்களுடன் சேர்ந்து அங்கிருந்து நடக்கத் தொடங்கினார்கள். ஹரிஷ் சொன்னது போலவே அந்த கரட்டின் மீது ஏறியதும் ஒரு சமதளமான பகுதி வர அங்கு டென்ட் அமைக்கலாம் என்று முடிவு செய்தனர். திவ்யாவை கீழே படுக்க வைத்த ஜீவா சந்தனாவை அவளை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு ஹரிஷுடன் சேர்ந்து டென்ட் அமைக்கப் போனான். அக்ஷராவும் அவர்களுக்கு உதவி செய்தாள். அப்போது திடீரென்று, ஹரிஷ், ஜீவா இங்கே வாங்களேன் என்று சந்தனா கத்தும் சத்தம் கேட்டது.
ஹரிஷும் ஜீவாவும் பதறி அடித்துக்கொண்டு அவளிடம் ஓடினார்கள். அங்கு மயக்கம் தெளிந்து எழுந்து உட்கார்ந்திருந்த திவ்யாவை பார்த்தவுடன் ஜீவாவிற்கு சந்தோஷம் தாங்கவில்லை. திவ்யா, நீ எந்திரிச்சிட்டியா? இப்பதான் எனக்கு உயிரே வந்துச்சு என்று ஓடிப்போய் அவளை இறுக்கமாக கட்டி அணைத்து கொண்டான். அவனுடைய கண்களில் இருந்து கண்ணீர் வழியத் தொடங்கியது. ஜீவா, எனக்கு என்னாச்சு? திவ்யா குழப்பத்துடன் கேட்டாள். அவளுக்கு நினைவு திரும்பியிருந்தாலும் இன்னும் முழுதாக பழைய நிலைக்கு வரவில்லை. எல்லாம் என்னோட தப்பு தான். நான் உனக்கு பறிச்சு கொடுத்த அந்த பழம்தான் உனக்கு யமனா மாற இருந்துச்சு. நல்ல வேளை அதுக்குள்ள ஹரிஷ் உன்னை காப்பாத்திட்டான். அவளுடைய நெற்றியில் முத்தம் கொடுத்தபடி நெகிழ்ச்சியுடன் ஜீவா சொன்னான். அவ்வளவு நேரம் அவனது முகத்தில் இருந்த இறுக்கம் மாறிப்போய் மகிழ்ச்சியாக தெரிந்த அவனுடைய விழிகளில் திவ்யாவின் மீதான காதல் நட்சத்திரம் போல மின்னியது. அவர்கள் இருவருக்கும் இடையே இருந்த அந்யோன்யத்தை பார்த்த சந்தனா ஒரு எதிர்பார்ப்புடன் ஹரிஷை திரும்பி பார்த்தாள். அவனும் அப்போது சந்தனாவைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். அவள் திரும்பி பார்த்ததும் ஒற்றை புருவத்தை உயர்த்தி அவன் என்னவென்று கேட்க சந்தனாவின் முகம் வெட்கத்தில் சிவந்தது. அவளை பார்த்து கண்ணடித்த ஹரிஷ் அப்போதே லேசாக மழைத்துளிகள் விழ ஆரம்பித்ததை கவனித்தான். மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, நான் அந்த டென்ட்டுகளை முதல்ல கட்டி முடிச்சிடுறேன் என்று சொன்னவன் வேக வேகமாக மிச்ச வேலைகளைச் செய்தான். சரியாக அவன் கடைசி கயிற்றை கட்டி முடிக்கும் பொழுது ஒரு பெரிய மின்னல் வெட்டி பயங்கரமான இடியுடன் மழை பெய்ய ஆரம்பித்தது. ஹரிஷ், நீங்க சொன்ன மாதிரி இந்த மழை நிஜமாவே பயங்கரமாக தான் இருக்கும் போல. இந்த நேரத்தில் இப்படி ஒரு இடத்துல இருப்பேன்னு நான் கனவுல கூட நினைச்சதில்லை, அக்ஷரா பயத்துடன் கூறினாள். பயப்படாதீங்க அக்ஷரா, நாம் நல்ல மேடான ஏரியாவுக்கு வந்துட்டோம். இந்த இடத்துக்கு ரெண்டு பக்கமும் சரிவாக இருக்கிறதுனால மழை தண்ணிலாம் அந்த பக்கம் வடிஞ்சிரும். அதோட எவ்வளோ மழை பெஞ்சாலும் இந்த அளவுக்கு வெள்ளம் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. ஸோ நம்ம சேஃபாக தான் இருக்கோம். ஹரிஷ் அவளுக்கு ஆறுதல் கூற ஜீவா அவனை நன்றியுடன் பார்த்தான். நீ சொன்னது எல்லாமே கரெக்டு தான் ஹரிஷ். உன்னால தான் திவ்யா உயிர் பொழைச்சா. இப்போவும் உன்னால தான் நாம் எல்லாருமே பாதுகாப்பாக இருக்கோம். ரொம்ப thanks என்று ஜீவா மனதார கூறினான். திவ்யா விஷயத்தில் அங்கிருந்து அவ்வளோ பேரும் என்னை குறை சொன்னப்போ நீ மட்டும் என்னை நம்பின பார்த்தியா? அதை விட இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அவ்வளோ ஏன், என் ஒய்ஃப் கூட என்னை சந்தேகமாக தான் பார்த்தா. ஆனாலும் எந்த நம்பிக்கையில் நீ நான் சொன்னதெல்லாம் கேட்டேன்னு தெரியல. அதுக்கு நான் தான் முதல்ல thanks சொல்லணும் ஹரீஷ் சொல்ல அதை கேட்டு சந்தனாவிற்கு குற்ற உணர்ச்சியாக இருந்தது. அப்போதுதான் அவள் இன்னொரு விஷயத்தையும் புரிந்து கொண்டாள். ஹரீஷ் யாராவது அவனை குறை சொல்லி அவமானப்படுத்தும் போது பெரிதாக எதையும் வெளியே காட்டிக்கொள்ளாமல் அமைதியாக இருந்தாலும் அவனை சுற்றி நடக்கும் எல்லா விஷயங்களையும் ஆழமாக கவனிக்கிறான் என்பது சந்தனாவுக்கு புரிந்தது. அவள் ஏதோ சொல்ல நினைக்க அதற்குள் ஹரிஷே மறுபடியும் பேசத் தொடங்கியிருந்தான். ஆல்ரெடி மழை வேற பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதில் இப்படி மாற்றி மாற்றி thanks சொல்லிட்டு இருந்தோன்னா நாம் மொத்தமாக நினைஞ்சிருவோம். ஜீவா, நீ சீக்கிரம் திவ்யாவை கூட்டிட்டு அந்த சின்ன டென்ட்டுக்கு போ. அவங்க இன்னும் வீக்காக தான் இருக்காங்க பாரு என்று ஹரிஷ் சொல்ல ஜீவாவிற்கு ஹரிஷ் மீதான மரியாதை கூடியது. அவன் சொன்னது போலவே திவ்யாவை அழைத்து கொண்டு ஜீவா அந்த சின்ன டென்ட்டிற்குள் செல்ல இப்பொழுது சந்தனா, அக்ஷரா, ஹரிஷ் 3 பேர் மட்டும் மிச்சமிருந்தனர். மழை நன்றாக அடித்து ஊற்றத் தொடங்க, வேற வழியில் நம்ம 3 பேரும் இந்த ஒரே டென்ட்டுக்குள்ளே தான் போயாகணும் சொன்ன ஹரிஷ் சந்தனாவை முதலில் டென்ட்டிற்குள் அனுப்பினான். அடுத்ததாக அக்ஷராவையும் உள்ளே போகச் சொல்லிவிட்டு கடைசியாக அவன் நுழைந்தான். சந்தனாவும் அக்ஷராவும் ஆளுக்கு ஒரு திசையில் அமர்ந்திருக்க அவர்களுக்கு நடுவில் ஒரு ஆள் உட்காரும் அளவிற்கு இடம் இருந்தது. ஹரிஷ் அந்த இடத்தில் அமரப்போக அப்போதுதான் அதை கவனித்த சந்தனா சடனாக ஒரே செகண்டில் நகர்ந்து அக்ஷராவை ஒட்டி அமர்ந்து கொண்டாள். அதை பார்த்த ஹரிஷுக்கு சிரிப்பு வந்தது. ஓ, மேடத்துக்கு பொறாமலாம் பட தெரியுமா, இது கூட நல்லா தான் இருக்கு என்று மனதிற்குள் ரசித்த ஹரிஷ் எதுவும் பேசாமல் சந்தனாவிற்கு பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டான். ஏன் ஹரி, 5 பேர் இருக்கோம், வெறும் 2 டென்ட் தான் எடுத்துட்டு வருவியா? மெதுவாக கேட்ட சந்தனாவின் குரலில் எரிச்சல் நன்றாகவே தெரிந்தது. பேபி, இது உனக்கே நியாயமா இருக்கா? எனக்கு 2 கை மட்டும்தான் இருக்கு, அதில் இவ்வளோ பொருளை தூக்கிட்டு வரதே பெருசு, இதில் இன்னும் எடுத்துட்டு வரலையான்னு வேற கேட்குற. ஹரிஷ் சிரிப்பை அடக்கியபடி பதில் சொன்னான். சந்தனாவை இப்படி பார்ப்பது அவனுக்கு பிடித்திருந்தது. அதற்கு மேல் சந்தனா எதுவும் பேசவில்லை. ஆனால் அந்த சிறிய டென்ட்டுக்குள் அவர்களுடன் அக்ஷராவும் சேர்ந்து உட்கார்ந்திருப்பது அவளுக்கு அன்னீசியாக இருந்தது. அதே நேரத்தில் அக்ஷராவுக்கோ அது போன்ற எந்த எண்ணமும் இல்லை. அவளுக்கு ஏற்கனவே ஹரிஷ் ஒரு ஹீரோவை போல தெரிந்தான். அதனால் அவனுடன் இருப்பதை அவள் பாதுகாப்பாக உணர்ந்தாள். வெளியில் இடியும் மின்னலும் பலமாக இருக்க நான் நினைச்சதை விடவே இந்த மழை ரொம்ப மோசமா இருக்கு. ஹரீஷின் குரலில் கவலை தெரிந்தது. அவன் அவ்வளவு எடுத்துச் சொல்லியும் புரிந்து கொள்ளாமல் பிடிவாதமாக அங்கேயே இருப்பவர்களை பற்றி யோசிக்கக்கூடாது என்று நினைத்தாலும் மனம் என்னமோ மாதிரியாகத்தான் இருந்தது. ஹரீஷ், உங்ககிட்ட நான் அப்பவே கேட்கணும்னு நினைச்சேன். இவ்வளோ பெருசாக மழை வரும்னு எப்படி கண்டுபிடிச்சிங்க? அக்ஷரா ஆச்சரியத்துடன் கேட்டாள். அது ஒன்றும் பெரிய சீக்ரெட்லாம் இல்லைங்க, கிளைமேட்டை கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சாவே போதும் ஹரீஷ் சொல்ல இருவரும் அவனை நம்ப முடியாமல் பார்த்தனர். சரி, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருங்க, எனக்கு டயர்டாக இருக்குது, நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன் சொன்ன ஹரீஷ் கொண்டு வந்த பேக்கை தலைக்கு வைத்து அப்படியே சாய்ந்தான். அப்போதும் அக்ஷராவின் பார்வை ஹரீஷை விட்டு விலகாமல் இருக்க சந்தனாவிற்கு கண், காது, மூக்கு என்று எல்லா இடத்திலும் புகை வந்தது. என்ன இவ என் புருஷனை இப்படி முழுங்குற மாதிரி பார்க்கறா, ஏதோ அவனை முன்ன பின்ன பார்த்ததே இல்லாத மாதிரி என்று கடுப்புடன் நினைத்த சந்தனா திரும்பி ஹாயாய் படுத்திருந்த ஹரீஷை முறைத்தாள். என்ன பேபி, என்னை இவ்வளோ பாசமாக பார்க்குற? மாமா மேலே திடீர்னு ஏதாவது ஃபீலிங்ஸ் பொங்கிடுச்சா? இதெல்லாம் தனியாக இருக்கும்போது செஞ்சாலும் பரவாயில்ல, கூட மூணாவதாக ஒரு ஆள் இருக்கும்போது இப்படி பார்த்து வச்சானா நான் என்ன பண்ணுவேன்? ஹரீஷ் சந்தனாவிற்கு மட்டும் கேட்கும்படி முணுமுணுப்பாகச் சொன்னான். கோபத்துடன் அவனை முறைத்து கொண்டிருந்தவள் அவன் சொன்னதை கேட்டு வெட்கத்தில் சிவக்க ஆரம்பித்தாள். எந்த நேரத்தில் என்ன பேசணுன்னே தெரியாதுல்ல உனக்கு? ஆமா, இது என்ன ஜாலியாக பிக்னிக் வந்த மாதிரி படுத்திருக்க என்று அவளும் மெதுவாகவே கேட்டாள். நிஜமாவே பிக்னிக் போகலான்னு சொல்லிதானே பேபி என்னை ஏமாற்றி கூட்டிகிட்டு வந்த, என்ன அதையும் மறந்துட்டியா? கடைசியில் எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்க பாத்தியா? ஹரீஷ் விளையாட்டாக சொல்ல சந்தனா சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண மிகவும் சிரமப்பட வேண்டியிருந்தது. என்ன என்கிட்ட சொல்லாமல் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நீங்கள் மட்டும் சிரிச்சுக்கிறீங்க? எனக்கு இங்கே ஏதோ தேர்ட் வீலாக இருக்கிற மாதிரி தோணுது. அக்ஷரா ஒரு மாதிரியான குரலில் கேட்டாள். அச்சோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அக்ஷரா. ஹரி ஃபர்ஸ்ட் இந்த ட்ரிப்புக்கு வரலன்னு சொன்னான். நான் தான் கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு வந்தேன். அதைத்தான் சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கான். சந்தனா சாதாரணமாக சொல்லவும் அவ்வளவு நேரம் இருந்த சங்கடம் மாறி இரண்டு பேரும் நன்றாக பேசிக்கொள்ளத் தொடங்கினார்கள். அதே நேரத்தில் கடற்கரையோரம் டென்ட்டில் இருந்தவர்கள் ஹரிஷை கிண்டல் செய்து சிரித்து கொண்டிருந்தார்கள். இந்த வெயில் காலத்தில் போய் பெருசாக மழை வரப்போகுதுன்னு நம்மளையும் சேர்த்து பயமுறுத்துறான். சரியான லூஸாக இருப்பான் போல போஸ் சொல்ல மற்றவர்களும் காமெடி என்ற பெயரில் ஹரிஷை கலாய்த்து சிரித்தனர். அதில் கலந்து கொள்ளாத இரண்டு பேர் மாளவிகாவும் கயல்விழியும் தான். இந்த கொஞ்ச நாட்களாக மாளவிகாவுக்கு ஹரிஷின் மீது இருந்த தப்பான அபிப்பிராயம் மாறியிருந்தது. தாங்கள் இதுவரை பார்த்த ஹரிஷுக்கும் இப்போதுள்ள ஹரிஷுக்கும் நிறைய வித்தியாசம் இருப்பதாக அவள் நினைத்தாள். கயல்விழியோ முதலிலிருந்தே ஹரிஷின் இன்னொரு முகத்தைத்தான் பார்த்து வந்திருக்கிறாள். அதனால் அவளுக்கு அவன் மீது நிறையவே நம்பிக்கை இருந்தது. ஆனாலும் இந்த வெயில் காலத்தில் அவன் சொல்லும் அளவிற்கு பெரிதாக மழை பெய்யும் என்று அவள் கருதவில்லை. அதோடு அவளுடைய வருங்கால கணவனும் அவனுடைய குடும்பமும் இங்கே இருக்கும்போது அவள் ஹரிஷின் பின்னே செல்வது சரியாக இருக்காது என்று அவளுக்கு தெரியும். அதனால்தான் ஹரிஷ் கூப்பிடும்போது அவனுடன் செல்ல விருப்பம் இருந்தாலும் போகாமல் அந்த கூட்டத்துடனேயே இருந்தாள்.
ஜீவா சாரோட ஒய்ஃப் மட்டும் உயிர் பொழைக்கலன்னா அவர் நிச்சயம் ஹரீஷை சும்மா விட மாட்டார். யாரோ சொல்ல கயல்விழிக்கு மனது கஷ்டமாக இருந்தது. அப்படியே கொஞ்ச நேரம் அரட்டை அடித்தவர்கள் அவரவர் டென்ட்டிற்குள் சென்று நிம்மதியாக உறங்க ஆரம்பித்தனர். அந்த நிமிடத்தில்தான் முதல் துளி மழை ஒரு டென்ட்டில் பட்டு தெறித்து கடற்கரை மணலில் விழுந்தது. மறுபுறம் அக்ஷராவும் சந்தனாவும் உட்கார்ந்தபடியே கண்ணசந்திருக்க தூங்கிக் கொண்டிருந்த ஹரிஷ் சடனாக ஒரு அதிர்ச்சியுடன் எழுந்து உட்கார்ந்தான். என்ன சரி? அவனுடைய அசைவு கண்டு முழித்த சந்தனா பதட்டத்துடன் கேட்டாள். உனக்கு அந்த சத்தம் கேட்டுச்சா? ஹரீஷ் கேட்க முதலில் அவனை புரியாமல் பார்த்த சந்தனா பின்பு காதை ஷார்ப்பாக்கி கவனித்தாள். இப்போது அவள் முகத்திலும் திகைப்பு பரவ, ஆமா ஹரி என்று தலையாட்டினாள். அவளுக்கு பக்கத்திலிருந்த அக்ஷராவும் கண் விழித்து ஹரிஷ் சொன்னதை கேட்டாள். இப்ப என்ன பண்றது என்று அவளுடைய முகத்திலும் பீதி தெரிந்தது. வேகமாக அந்த டென்ட்டை விட்டு வெளியே வந்த ஹரிஷ், ஜீவா நீ இன்னும் முழிச்சிட்டு தான் இருக்கியா என்று சத்தமாக கேட்டான். ஆமா, நான் இன்னும் தூங்கல ஹரிஷ், என்னாச்சு என்று கேட்ட ஜீவாவும் அவனுடைய டென்ட்டை திறந்து கொண்டு வெளியே வந்தான். அங்கிருந்தவங்களாம் ஆபத்தில் மாட்டிக்கிட்டாங்க போல. எல்லாரும் பயங்கரமா கத்துற சத்தம் கேக்குது, நம்ம உடனே போயாகணும் ஹரிஷ் சொல்ல ஜீவா உடனடியாக சரி என்று தலையாட்டினான். நீங்க 3 பேரும் உள்ளே சேஃபா இருங்க, என்ன நடந்தாலும் வெளியே மட்டும் வந்துடாதீங்க, நாங்க இப்போ வந்துடுறோம். கவலையுடன் எட்டி பார்த்து கொண்டிருந்த 3 பேரையும் பார்த்து சொன்ன ஹரிஷ் சந்தனாவை பார்த்து தலையாட்டி விட்டு வேகமாக நடக்க ஆரம்பித்தான். மழை வேற இவ்வளோ கொட்டுது, கடவுளே யாருக்கு எதுவும் ஆயிருக்கக்கூடாது என்று சந்தனா அக்ஷரா இருவரும் மனதார வேண்டிக் கொண்டார்கள். அவர்களுக்கு தங்களின் குடும்பத்தை நினைத்து கவலையாக இருந்தது. ஹரிஷும் ஜீவாவும் மற்றவர்களிருந்த அந்த பழைய இடத்திற்கு செல்ல 1/4 மணி நேரத்திற்கு மேல் ஆனது. அங்கே போய் அவர்கள் கண்ட காட்சி இருவரையும் திகைப்பிற்கு உள்ளாக்க அதிர்ச்சியுடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஒரு பக்கம் மழை பலமாக பெய்து கொண்டிருக்க, அவர்கள் போட்டிருந்த டென்ட்டுகள் எல்லாம் அலங்கோலமாக கிடக்க, கடல் தண்ணீர் அந்த பள்ளமான இடம் மொத்தத்தையும் நிறைத்திருந்தது. மேலும் ஆட்கள் கத்தும் சத்தம் மட்டும் கேட்க இருட்டில் வேறெதுவும் சரியாக தெரியவில்லை. இருவர் கையில் இருந்த டார்ச் வெளிச்சமும் போதவில்லை. அப்பொழுது ஒரு பெரிய மின்னல் வெட்ட எல்லோரும் அந்த டென்ட்டின் உடைந்த பாகங்களை பிடித்து கொண்டு தண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருப்பது தெரிந்தது. மழை, இருட்டு என்று இரண்டுமே சேர்ந்ததால் அவர்களால் அந்த பள்ளத்திலிருந்து மேடான பகுதிக்கு ஏறி வர முடியவில்லை. நல்ல வேளையாக எல்லோரும் நீச்சல் தெரிந்தவர்கள் என்பதால் இன்னும் உயிரை கையில் பிடித்து கொண்டு தண்ணீரில் மிதந்தனர். கிட்டத்தட்ட 20 பேருக்கு மேல் அவ்வாறு தண்ணீரில் இருக்க, என்ன செய்யலாம் ஹரிஷ், கண்டிப்பா நாம 2 பேரும் உள்ள குதிச்சு அவங்கள காப்பாற்ற முடியாது என்று ஜீவா கவலையுடன் கேட்டான். நானும் அதான் யோசிக்கிறேன் ஜீவா, ஆனால் சீக்கிரமா ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிச்சாகணும். கண்களை மூடி யோசித்த ஹரிஷுக்கு பளிச்சென்று ஒரு ஐடியா தோன்ற சந்தோஷத்துடன் ஜீவாவை பார்த்தான். வேகமா என் பின்னாடி வா ஜீவா என்றவன் பக்கத்தில் இருந்த காட்டுப்பகுதியை நோக்கி ஓடினான்.
ஜீவாவிற்கு அவன் என்ன செய்கிறான் என்பது தெரியாவிட்டாலும் ஹரிஷை முழு மனதாக நம்பி அவன் பின்னால் போனான். வேகமாக முன்னால் ஓடிய ஹரிஷ் ஒரு இடத்தில் தேங்கி நிற்க ஜீவா கையில் இருந்த டார்ச்சை அந்த திசையில் அடித்தான். அங்கு ஒரு பெரிய மரம் இருக்க அதைச் சுற்றி பச்சை நிறத்தில் நல்ல தடிமனான கொடி ஒன்று நீளமாக ஓடியிருந்தது. ஜீவா, இந்த கொடியை பற்றி நான் ஒரு புக்கில் படிச்சிருக்கேன். வேகமாக முன்னால் ஓடிய ஹரிஷ் ஒரு இடத்தில் தேங்கி நிற்க ஜீவா கையில் இருந்த டார்ச்சை அந்த திசையில் அடித்தார். அங்கு ஒரு பெரிய மரம் இருக்க அதைச் சுற்றி பச்சை நிறத்தில் நல்ல தடிமனான கொடி ஒன்று நீளமாக ஓடியிருந்தது. ஜீவா, இந்த கொடியை பற்றி நான் ஒரு புக்கில் படிச்சிருக்கேன். இந்த கொடி இயற்கையாகவே ரொம்ப ஸ்ட்ராங்கானது. இதை நீளமாக கட் பண்ணிட்டு போய் தண்ணிக்குள்ளே தூக்கி போட்டால் அதை பிடிச்சிட்டு அவங்க மேலே ஏறி வந்துடுவாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கரடி கூட சண்டை போடும்போது இதை நான் பார்த்தது ஞாபகம் இருந்துச்சு, அதான் வந்தேன். ஹரீஷ் சொல்ல ஜீவாவிற்கு ஆச்சரியத்திற்கு மேல் ஆச்சரியமாக இருந்தது. டேய், யார் நீ? எல்லாத்த பற்றியும் தெரிஞ்சு வச்சிருக்க? ஜீவா வாய்விட்டு கேட்டு விட்டான். நான் யாருங்கிறத அப்புறமா ஆராய்ச்சி பண்ணிக்கலாம். இந்த கொடியை கையில் புடுங்கிறது கஷ்டம். கட் பண்ணுறதுக்கு ஏதாவது கத்தி மாதிரி வச்சிருக்கியா? ஹரீஷ் கேட்க ஜீவா வேகமாக தன்னுடைய பேண்ட் பாக்கெட்டில் தேடினான். ஜீவா எப்போதும் பாதுகாப்பிற்காக ஒரு ஷார்ப்பான சிறிய கத்தியை கைவசம் வைத்திருப்பான். அதுதான் இப்போது அவர்களுக்கு ஆபத்தில் உதவியது. அதை வாங்கி முடிந்த அளவுக்கு அந்த கொடியை நீளமாக அறுத்த ஹரீஷ் ஜீவாவிற்கும் ஒன்றை கொடுத்தான். இருவரும் அதை எடுத்துக்கொண்டு திரும்பவும் அந்த கடற்கரைக்கு ஓடினார்கள். இங்க பாருங்க, நான் சொல்றது கேக்குதா? ஹரீஷ் சத்தமாக கத்த எல்லோரும் நிமிர்ந்து அந்த திசையை பார்த்தனர். நாங்க இப்போ ஒரு கொடியை தூக்கி போடுறேன், நீங்க ஒவ்வொருத்தராக அதை பிடிச்சிட்டு மேலே வாங்க என்று முடிந்தவரை வேகமாக கத்தினான். ஹரீஷின் குரல் அடையாளம் தெரிய கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக அவன் சொன்னதெல்லாம் அவர்களுக்கு நினைவு வந்தது. ஹரிஷா? ஹரீஷ் தான் அது? எப்படியாவது என்னை காப்பாத்துங்க. உங்களை பற்றி பேசுனது எல்லாமே தப்பு தான். இனிமே அந்த மாதிரி நடக்காது. இந்த ஒரு தடவை மட்டும் எங்களை காப்பாத்துங்க ப்ளீஸ். என்னை முதல்ல தூக்குங்க என்று எல்லோரும் ஒரே நேரத்தில் போட்டி போட்டுக்கொண்டு கத்த ஹரீஷும் ஜீவாவும் மீண்டும் ஒரு முறை ஒருவரை ஒருவர் திகைப்புடன் பார்த்து கொண்டனர். அவர்கள் எல்லோரும் வெறித்தனமாக கத்த ஆரம்பித்தார்கள். அப்போது அலையின் வேகம் இன்னும் அதிகமாக அது கரையில் வந்து மோதும் சத்தம் ஆக்ரோஷமாக கேட்டது. இதனால் தண்ணீரில் மிதந்தவர்கள் இன்னும் பயந்து போனார்கள். அவர்கள் எல்லோரும் முதலில் மேலே எழுவதற்கு நீ நான் என்று போட்டி போட்டார்கள். முதல்ல சண்டை போடுறதை நிறுத்துங்க. இந்த கொடியை பிடிச்சி மேலே ஏறுறதுக்கு நீங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக மேலே வந்துடலாம். முதல்ல லேடிஸை ஏற்றி விடுங்க சத்தமாக சொன்ன ஹரீஷ், கயல் ஏன் இன்னும் பார்த்துட்டு இருக்க, மேலே ஏறி வா என்றான். அதை கேட்ட கயலுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஹரீஷ் தன்னை முதலில் ஏறி வரச் சொல்லுவான் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. அந்த கொடி வழுவழுப்பாக இருக்க அதை பிடித்து ஏற கொஞ்ச நேரம் எடுத்தது. ஒரு வழியாக கயல்விழி மேலே வந்து சேர ஹரீஷ் அவளின் கையை பிடித்து மேலே ஏற்றி விட்டான். கீழே இருந்து அந்த அரைகுறை வெளிச்சத்தில் அதை பார்த்து கொண்டிருந்த போஸ், டேய் எதுக்குடா அவ கையெல்லாம் பிடிக்கிற என்று கோபமாக கத்தினான். நீ என்ன லூசா? ஆபத்தில் இருக்கிறவங்களை கையை பிடிச்சி தூக்கி விடாம உன்னை மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க சொல்றியா? சரி, நான் வேணா உன்னை கையை பிடிச்சி தூக்கி விடாம நீ சொன்ன மாதிரியே செய்கிறேன் நக்கலாக பதில் கூறிய ஹரீஷ், இப்போ எல்லாரும் கயல்விழி எப்படி மேலே வந்தாங்கன்னு பார்த்துருப்பீங்க இல்லையா? நீங்கள் எல்லாரும் அதே மாதிரி மேலே ஏறி வாங்க என்றான். அவர்கள் ஒவ்வொருவராக மேலே ஏறத் தொடங்க ஹரீஷும் ஜீவாவும் அந்த கொடியை கெட்டியாக பிடித்து கொண்டனர். இப்போது கயலும் அவர்கள் மேலே ஏறி வருவதற்கு உதவத் தொடங்கினாள். எதற்காக ஹரீஷ் முதலில் அவளை ஏற்றிவிட்டான் என்பது இப்போதுதான் அங்கிருந்த எல்லோருக்குமே விளங்கியது. ஆல்ரெடி போலீஸ் ட்ரைனிங்கில் ஆபத்திலிருந்து தப்பிக்கும் பயிற்சிகள் பெற்றிருக்கும் கயல் இந்த மாதிரி நேரத்தில் மற்றவர்களை காப்பாற்ற உதவியாக இருப்பாள் என்று அவன் நினைத்தான். அதனால்தான் அவளை முதலில் மேலே வரச் சொன்னான். போஸை தவிர மற்ற எல்லோரும் மேலே வந்து சேர அவர்களை பார்த்த ஹரீஷ், நீங்கள் எல்லாரும் ஜீவா கூட போங்க, நாங்கள் ஒரு பாதுகாப்பான இடத்துல டென்ட் போட்டிருக்கோம், நீங்களும் அங்கே போய் சேஃப்டியாக இருங்க, அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு காலையில் முடிவு எடுத்துக்கலாம் என்று சொன்னான். ஜீவா, இவங்க எல்லாரையும் பார்த்து கூட்டிகிட்டு போ, நான் சொல்கிறத விட இவங்க ஓம் பேச்சை நல்லா கேட்பாங்க என்று சொன்னான். சரி, நான் பார்த்துக்கிறேன் ஜீவாவும் சிரித்து கொண்டே பதில் சொன்னான். காலையில் அந்த கரடியுடன் சண்டை போட்டது, திவ்யாவை காப்பாற்ற போராடியது என்று ஹரீஷ் ரொம்பவே டயர்டாக இருந்தான். அவன் அமைதியாக அங்கிருந்த ஒரு கல்லின் மீது உட்கார, என்னாச்சு ஹரீஷ், உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே என்று கயல்விழி கவலையுடன் கேட்டாள். அதெல்லாம் இல்லை என்று ஹரீஷ் தலையாட்டி கொண்டு இருக்கும் போதே, டேய் நான் இன்னும் கீழே தாண்டா இருக்கேன் என்று போஸ் தண்ணிக்குள்ளிருந்து கத்தினான். சாரி போஸ், எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நீயே மேலே ஏறி வந்துரு ஹரீஷ் அலட்சியமாக பதில் சொன்னான். ஹரீஷ், நீ என்னை பழி வாங்கணும்னு நினைக்கிறியா? உண்மையிலேயே நீ ரொம்ப மோசமானவன், உன்னை போய் அவங்க எல்லாரும் நல்லவன் நினைக்கிறாங்க போஸ் கோபத்தில் வாய்க்கு வந்ததை உளறினான். அப்பொழுது மற்றொரு டென்ட் சரிந்து டமால் என்று கடலுக்குள் விழுந்தது. அது போஸுக்கு பக்கத்தில் விழ அவன் மிரண்டு விட்டான். ஹரீஷ் ப்ளீஸ் என்னை காப்பாத்து, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, கண்டிப்பா நான் இங்கே சாக விரும்பல போஸ் அவரிடம் கெஞ்ச ஆரம்பித்தான். ஹரீஷ், போஸ் பண்ணது எல்லாமே தப்பு தான், ஆனால் ப்ளீஸ் அவர் காப்பாத்து கயல்விழியும் அவனிடம் கெஞ்சும் குரலில் கேட்டாள். எனக்கு அவனை காப்பாற்றக்கூடாதுன்னெலாம் எந்த எண்ணமும் இல்லை, ஆனால் நான் ஒவ்வொரு தடவை காப்பாற்றும் போதும் அவ திருப்பி என்கிட்ட வந்து பிரச்சனை தான் பண்ணுறான். அவனுக்கும் எனக்கும் எந்த பகையும் இல்லை, இருந்தாலும் என்னை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கான். சப்போஸ் இப்போ நான் அவனை காப்பாற்றினாலும் ஃப்யூச்சரில் அவன் திரும்பவும் என்கிட்ட வம்பு பண்ணிட்டு தான் இருப்பான். நீ வேணா பாரு ஹரீஷ் சலிப்பாகச் சொன்னான். இன்றைக்கு திவ்யாவின் உயிரை காப்பாற்றிய விஷயத்தில் கார்த்திக்குடன் சேர்ந்து போஸ் நடந்து கொண்ட விதம் ரொம்பவே அநாகரிகமாக இருந்தது. அதுதான் ஹரீஷை அந்த அளவுக்கு பேச வைத்தது. எனக்கு புரியுது ஹரீஷ், ஆனால் நம்ம கண்ணு முன்னாடி ஒரு உயிர் போகிறத எப்படி பார்த்துட்டு இருக்க முடியும்? அது நாளைக்கு உனக்கே ஒரு பெரிய குற்ற உணர்ச்சியாக மாறும். அதனால் போஸுக்காக இல்லாட்டியும் எனக்காக இந்த ஒரு ஹெல்ப் பண்ணு, கயல்விழி கூற அதற்கு மேல் ஹரிஷால் மறுக்க முடியவில்லை. கீழே குனிந்து அவனை பார்த்த ஹரிஷ், போஸ், நீ இன்னைக்கு காலையில் பண்ணது உனக்கு ஞாபகம் இருக்கா என்று கேட்டான். நான் எதுவும் பண்ணலையே, போஸ் அவசரமாக பதில் சொன்னான். அப்படியா, அப்ப சரி, என்னோட ஹெல்ப் உனக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன், ஹரிஷ் சொல்ல போஸுக்கு உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பித்தது. ஹரிஷ் ப்ளீஸ், ஏன் இப்படி பண்ற? எப்படியாவது என்னை காப்பாத்து. இதுக்கு மேலே நான் எப்படி கெஞ்சுறது? போஸ் கிட்டத்தட்ட அழவே தொடங்கியிருந்தான். அவனுடைய காலுக்கு அடியில் ஏதோ ஊறுவது போல இருக்க பாம்பாக இருக்குமோ என்று அவன் பயந்தான். சரி, நீ நிஜமாவே எங்க கூட வரியா? ஏன்னா நாம காட்டு வழியாக தான் போகணும், அங்கே கரடியெல்லாம் கூட இருக்கும். ஹரிஷ் பேச்சை முடிக்காமல் இழுக்க அவன் எதை பற்றி பேசுகிறான் என்பதை போஸ் புரிந்து கொண்டான். ஆமா, நான் தான் கரடி மாதிரி நடிக்கிறதுக்கு ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணியிருந்தேன், என்னை மன்னிச்சிருங்க. போஸ் ஒரு வழியாக உண்மையை ஒத்துக்கொண்டான். என்ன சொன்ன? கேட்கல, சத்தமா சொல்லு, ஹரிஷ் அவனிடம் கேட்டான். நான் கயலுக்கு முன்னாடி என்ன ஒரு ஹீரோவாக காட்டிக்க நினைச்சேன். அதனால் கரடி மாதிரி ஃபேக்காக நடிக்க ஒரு ஆளை செட் பண்ணேன். கரடி ட்ரெஸ் போட்டிருந்த அந்த ஆள் தான் முதல்ல நம்மளை பயமுறுத்துறது. நான் சும்மா விரட்டின உடனே அவன் ஓடிட்டான். அதுக்கப்புறம் வந்தது தான் நிஜக்கரடி. போஸ் திக்கி திணறி சொல்லி முடிக்க அதை கேட்டு கயல்விழி அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தாள். இரண்டாவது கரடியிடமிருந்து அவர்கள் தப்பித்து ஓடும்போது போஸ் இதுபோல ஏதோ உளறியது அவளுக்கு ஞாபகத்தில் இருந்தது. அப்போது அவன் சொன்னது கயல்விழிக்கு சரியாக கேட்கவில்லை. மேலும் அவன் பயத்தில் ஏதோ உளறுகிறான் என்று அவள் நினைத்து விட்டாள். இப்போதுதான் அவளுக்கு விஷயமே புரிந்தது. நீ இன்னும் அவனை காப்பாற்றணும்னு நினைக்கிறியா? ஹரிஷ் கயல்விழியிடம் கேட்டான். ஹரிஷின் கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்லாத அவள் மெதுவாக தலையை அசைத்துவிட்டு மெதுவாக திரும்பி அந்த கூட்டத்தின் பின்னால் நடக்க ஆரம்பித்தாள். உனக்கு இன்னைக்கு நல்ல லக்கு இருக்குன்னு நினைக்கிறேன் கூறிய ஹரிஷ் கொடியை தூக்கி போஸிடம் வீசினான். அவன் மேலே ஏறிய பிறகு கயல்விழி வேகமாக அங்கிருந்து நடந்து செல்வதை பார்த்தான். கயல், ப்ளீஸ் ஒரு நிமிஷம் நில்லு, நான் சொன்னதை கேளு. போஸ் அவள் பின்னால் ஓடும் வேகத்தில் ஹரிஷுக்கு ஒரு நன்றி கூட சொல்லவில்லை. நன்றி கெட்ட உலகண்டா சாமி, இவன் விஷயத்தில் எத்தனை தடவை பட்டாலும் எனக்கு தான் புத்தி வர மாட்டேங்குது. தனக்குத்தானே சொல்லிக்கொண்ட ஹரிஷ் மெதுவாக அவர்களின் பின்னால் நடந்தான். ஹரிஷ் அவர்களின் புது இடத்திற்கு வந்து சேர சந்தனா வேகமாக ஓடி வந்தாள். ஹரிஷ், நீதான் இவங்க எல்லாரையும் காப்பாத்தினியா? அவள் ஆர்வத்துடன் கேட்டாள். நான் மட்டும் இல்லை, ஜீவாவும் எனக்கு ஹெல்ப் பண்ணா, ஹரிஷ் சாதாரணமாக சொல்ல. ஹரி, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. சந்தனா சந்தோஷத்தை கட்டுப்படுத்த முடியாமல் குதித்தாள். சில நொடிகள் முன்னால் ஆட்களை கூட்டிக் கொண்டு அங்கு வந்த ஜீவா அவர்களை காப்பாற்ற ஹரிஷ் எடுத்த முயற்சியை பற்றி சொல்லியிருந்தான். அதையெல்லாம் கேட்ட சந்தனாவிற்கு திகைப்பாக இருந்தது. இன்று காலையிலிருந்து நடந்த எல்லாத்தையும் நினைத்து பார்த்த அவளுக்கு இவனை போயா எல்லாரும் லூசர்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. யாராலையும் அவ்வளோ ஈஸியாக செய்ய முடியாத விஷயங்களை என் ஹரி போகிற போக்கில் சர்வ சாதாரணமாக செய்கிறான். அப்புறம் ஏன் இந்த 2 வருஷமாக எதுலேயும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் யார் என்ன பேசினாலும் கேட்டுக்கிட்டு அமைதியாக இருந்தான்? அந்த ஒரு கேள்விக்கு மட்டும் சந்தனாவிற்கு பதிலே கிடைக்கவில்லை. இன்னும் மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. லேடிஸ் எல்லாரும் அந்த 2 டென்ட்டுக்குள்ளே போய் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கோங்க. நாளைக்கு காலையில் விடிஞ்ச உடனே நாம் இங்கிருந்து கிளம்பிடலாம் சொன்ன ஹரிஷ் ஜீவாவின் காதில் ஏதோ சொல்லிவிட்டு மீண்டும் அங்கிருந்து கீழே இறங்கினான். அந்த கூட்டத்தில் இருந்த ஆண்கள் யாரையும் அவன் கண்டுகொள்ளவே இல்லை. இப்போது அவனால் மட்டும் என்ன செய்ய முடியும்? அவன் சொல்வதை முன்னாடியே கேட்டிருந்தால் இப்போது இப்படி மழையில் நனையாமல் பாதுகாப்பாக இருந்திருக்கலாம். நானும் வரட்டுமா ஹரீஷ்? ஜீவா கேட்க, இல்லை, அது ஒரு சின்ன வேலை தான், நானே முடிச்சுட்டு வந்துடுறேன் சத்தமாக கத்தி பதில் சொன்ன ஹரீஷ் கடற்கரையை நோக்கி ஓடினான். திவ்யாவிற்கு ஜீவா பறித்து கொடுத்த அந்த பழத்தில் விஷத்தன்மையுடன் சேர்த்து வேறு சில விஷயங்களும் இருந்தது. அதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ள நினைத்த ஹரீஷ் அந்த பழம் மழை தண்ணீரில் வீணாகி விடாமல் எடுத்து வருவதற்காகத்தான் அவ்வளவு வேகமாகச் சென்றான். ஒரு வழியாக அந்த கொடிய இரவு முடிவுக்கு வந்தது. அதற்கு மேல் அங்கு தங்கி என்ஜாய் செய்ய யாருக்கும் விருப்பமில்லை என்பதால் போஸ் சிக்னல் கிடைக்கும் இடத்திற்கு சென்று அவர்களை அழைத்துச் செல்ல இன்னும் சில வண்டிகளை ஏற்பாடு செய்தான். அவன் சந்தோஷமாக ஏற்பாடு செய்த இந்த ட்ரிப் இப்படி முடியும் என்று அவனும் எதிர்பார்க்கவில்லை. அந்த சின்ன பஸ் போன்ற வண்டியில் ஹரீஷ், சந்தனா, ஜீவா, திவ்யா, அக்ஷரா, கயல், போஸ், கார்த்திக் அவர்களுடன் இன்னும் சிலரும் ஏறிக்கொண்டனர். பஸ் கிளம்பி கொஞ்ச தூரம் போனவுடன் பின் சீட்டில் உட்கார்ந்திருந்த ஹரீஷிடம் திரும்பிய ஜீவா, ஹரீஷ், உண்மையை சொல்லு, எப்படி எல்லாத்தையும் உன்னால் முன்னாடியே கெஸ் பண்ணி சொல்ல முடியுது? அதெல்லாம் கரெக்டாகவும் இருக்கு. நீ செய்கிற ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது எனக்கு இப்போ வரைக்கும் ஆச்சரியமாக இருக்கு என்று கேட்டான். இப்போது முழுதாக குணமாகியிருந்த திவ்யாவும் அவனை ஆர்வத்துடன் பார்த்தாள். நீ நினைக்கிற அளவுக்கெல்லாம் பெரிய பில்டப் இல்லை. எனக்கு இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகம். ஸோ அது சம்மந்தமான புக்ஸ் எல்லாம் தேடி தேடி படிப்பேன். அப்படி தான் இந்த விஷயங்களை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டேன் ஹரிஷ் சிரித்து கொண்டே சொன்னான். ஹரிஷின் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த சந்தனா அவனை பெருமிதத்துடன் பார்த்தாள். கொஞ்ச நாட்களாக ஹரிஷ் அவளை ரொம்ப சந்தோஷமாக வைத்து கொண்டான். அவளுக்கு ஒரு பிரச்சனை என்றால் முதல் ஆளாக வந்து நின்றான். அவளுக்கு பின்னால் இருந்து தைரியத்தையும் கொடுத்தான். அதையெல்லாம் நினைக்கும்போது அவளுக்கு ஹரிஷின் மீது அளவில்லாத காதல் பொங்கியது. என்ன பேபி, இன்னைக்கு செம்மையா ரொமான்டிக் லுக்கெல்லாம் விடுற? எப்போ பார்த்தாலும் 4 பேர் இருக்கும்போது தான் நீ இப்படி செய்வியா? எனக்கு ஒரே ஷையா இருக்கு என்று ஹரிஷ் சந்தனாவை திரும்பி பார்க்காமலேயே அவளுக்கு மட்டும் கேட்கும் விதமாக மெதுவாகச் சொன்னான். அதை கேட்டு சந்தனா பொய் கோபத்துடன் அவனை முறைக்க, அப்போது டிரைவர் சடனாக பிரேக் போட்டு காரை நிறுத்தினார். அதனால் உள்ளே இருந்தவர்கள் முன் சீட்டில் இருந்த கம்பியில் முட்டிக்கொள்ள வலி தாங்க முடியாமல் நெற்றியை தேய்த்து கொண்டனர். ஏய், என்னப்பா வண்டி ஓட்டுற? பார்த்து ஓட்ட தெரியாத அவனுக்கு?
உனக்கெல்லாம் எவன் லைசன்ஸ் கொடுத்தது? ஆளாளுக்கு அந்த டிரைவரை திட்டத் தொடங்க, ப்ளீஸ் எல்லாரும் மன்னிச்சிருங்க, ரோட்டுக்கு குறுக்க ஒரு பெரிய மரம் விழுந்து கிடக்கு, அதனால தான் வண்டியை நிப்பாட்ட வேண்டியதாக போச்சு, டிரைவர் மன்னிப்பு கேட்கும் குரலில் சொன்னான். உடனே எல்லோரும் அந்த டிரைவர் கை காட்டிய திசையில் பார்க்க ஒரு பெரிய மரம் ரோட்டின் குறுக்கே கிடந்தது. சீட்டிலிருந்து வேகமாக எழுந்த ஹரிஷ் டிரைவர் சீட்டுக்கு அருகில் சென்று அந்த மரத்தை உற்று பார்த்தான். ஒரு சிலர் அந்த மரத்தின் பக்கத்தில் நின்று கூட்டமாக ஏதோ பேசிக்கொண்டிருந்தார்கள். உடனே வேகமாக அந்த டிரைவரை பார்த்த ஹரிஷ், நம்ம ரொம்ப நேரம் இங்கே நிற்கக்கூடாது, சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு சீக்கிரமாக வேற ரூட்டை கண்டுபிடி, கண்டிப்பாக சென்னைக்கு போகிறதுக்கு இங்கே நிறைய வழி இருக்கும், நாம் அதில் ஏதாவது ஒன்றில் போயிடலாம், நீ முதல்ல வண்டியை திருப்பு என்று அவசரமாக கூறினான்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி King ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.